இப்ப இந்த நிகழ்ச்சி நடந்ததுனால விஜயை பத்தி நினைக்கிறாங்க. ஒரு ஆரம்பத்துல இருந்து என்ன சொல்லிட்டு இருக்காரு, நடிகர் நடிகரா பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, பல ஆண்டு காலமா பல சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்க வேல்முருகனும் அதே மாதிரிதான் சொல்றாரு, நடிகர் நடிகரா பாருங்க, நீங்க கடவுள் மாதிரி பாக்குறீங்க, அவரை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அது யாரையோ கடவுளை பாக்குற மாதிரி பார்த்து இந்த உற்சாகமா ஒரு வயசுக்கு வந்த பெண்கள் கூட அப்படி நடந்துக்கிற முறையெல்லாம் ஒரு சரியா இல்லை, நம்ம கலாச்சாரத்துக்கு எதிரானது அப்படின்னு சொன்னவர். நீங்க மக்கள் பிரச்சனைகளை முத பாருங்க, மக்களுக்கான போராட்டத்துக்கு வாங்க, யதார்த்தத்துக்கு வந்து மக்களோட மக்களா இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வெற்றியையும் முதல்வருங்கிறத விஷயங்கள்லாம் பேசுங்க. இன்னும் நீங்க மக்கள்கிட்டயே வரல, வராம நீங்க எடுத்தோன்னே முதல்வர்னு ஆசைப்படுறீங்க, அது தப்பு. நாங்களாம் 40 வருஷமா இருக்கிறோம். இல்லை, அரசியல்வாதிகளுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு ஆதங்கம் இருக்குங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா 40 வருஷமா இருப்பாங்க, 50 வருஷமா ஒர்க் பண்றாங்க. பட் அவங்களுக்கு இல்லாத ஒரு ஆதரவு திடீர்னு வந்து ஒரு 6 மாசம் ஒரு வருஷத்துல வர்ற அந்த ஒரு பொறாமை கூட, அது வந்து ஒரு பொறாமை தான் அது.
ஆமா. ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
சார், ரெண்டு TVK கட்சிக்கு இப்போ வந்து சண்டை வந்திருக்கு. TVK கட்சி ஆரம்பிக்கும் போது, அதாவது தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கும் போது இந்த பஞ்சாயத்து இருந்துச்சு. TVK என்னுடைய பிராண்டு அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டாரு வேல்முருகன் அவர்கள். தமிழக வாழ்வுரிமை கட்சி, அவர் ஒரு TVK. அந்த பிரச்சனையோட சேர்த்து இப்போ கடைசியா இப்போ இந்த ஒரு வருஷம் கழிச்சு இப்போ வேற ஒரு பிரச்சனை வந்திருக்கு ரெண்டு TVK மத்தியில. வேல்முருகன் அவர்கள் ஒரு பொது மேடையில பேசியிருக்கிறார். அதுக்கு விளக்கமும் பிரஸ் மீட் கொடுத்துட்டே வந்துட்டு இருக்காரு.
ஆமா ஆமா ஆமா.
அவர் பேசிய பேச்சு சர்ச்சையா இருக்கு. மாணவர்களுக்கு வந்து அந்த பரிசளிக்கும் விழாவில் வந்து பேரண்ட்ஸ் வந்து முறையா கவனிக்கணும் சில்ட்ரன்ஸை. குறிப்பா அந்த மாணவிகள்லாம் வந்து அவருக்கு ஒரு முத்தமிடுவது, 2 கிராம் மோதிரம் தர்றாருன்னு சொல்லி நீங்க வந்து உங்களுடைய சுயமரியாதைலாம் நீங்க வந்து அங்க அவர்கிட்ட அடகு வைக்கலாமா, இதெல்லாம் வந்து தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி பல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் விஜய் மீது தொடுத்திருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, எனக்கு தெரிஞ்சு வேல்முருகன் பேசியது சரியா தான் இருக்கு. அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு யதார்த்தமா நடக்கிற நிகழ்வு மாதிரி இருக்குது, ஆனா சில விஷயங்கள் வந்து தவறா இருக்கு அப்படின்ட்டாரு. அவர் பொதுவா விஜய் வந்து இப்ப இந்த நிகழ்ச்சி நடந்ததுனால விஜயை பத்தி நினைக்கிறாங்க. அவர் ஆரம்பத்துல இருந்து என்ன சொல்லிட்டு இருக்காரு, நடிகர் நடிகரா பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, பல ஆண்டு காலமா பல சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்க வேல்முருகனும் அதே மாதிரிதான் சொல்றாரு, நடிகர் நடிகரா பாருங்க, நீங்க கடவுள் மாதிரி பாக்குறீங்க. நீங்க அந்த விழாவில் பாத்தீங்கன்னா அவரை விஜய் இருக்காரு, வராரு, அவரை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அது யாரையோ கடவுளை பார்க்குற மாதிரி பார்த்து அந்த உற்சாகமா ஒரு வயசுக்கு வந்த பெண்கள் கூட அப்படி நடந்துக்கிற முறையெல்லாம் ஒரு சரியா இல்லை, நம்ம கலாச்சாரத்துக்கு எதிரானது அப்படின்னு சொன்னவர். அவர் சாதாரணமா விஜய் நிகழ்ச்சி சமீபத்துல நடந்ததுனால அப்படி சொல்றாரு. பல நடிகர்களுக்கும் பார்த்தீங்கன்னா காலையிலேயே அவர் வீட்டு வாசல்ல நிற்கிறாங்க, அவர் வெளியே வந்து அவங்க சும்மா கையாட்டுறதுக்குங்கிறதுக்காகவே இந்த பெண்களும் ஆண்களும் ஏன் அப்படி நீங்க போய் தேவையில்லாம ஒரு சினிமா மோகத்துல ஏன் நீங்க வந்து மூழ்கி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்ல வந்தார். அவ்வளவுதானே ஒழிய மற்றபடி அவர் பர்டிகுலரா விஜயை பத்தினால, விஜய் இப்போ ஒரு அரசியல் கட்சியை நடத்திட்டு இருக்கிறதுனால வேற மாதிரி சர்ச்சை ஆகுது, அவர் ரொம்ப பொறாமையில பேசுறாரு, அதெல்லாம் இல்லை. அவர் வந்து யதார்த்தமா சொல்றாரு. அவர் சொல்ற சில விஷயங்கள் கரெக்டு தான். விஜய் பார்க்குறாரு, விஜய் நிகழ்ச்சி வந்து சால்வை போடுறாரு, ஒரு சகோதரியாகவும் நீங்க அண்ணனாகவும் தான் நடக்கிற விஷயங்கள் தான் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் ரொம்ப ஒரு அதுக்கு மீறி நடக்கிறப்போ ஒரு அநாகரிகமா தெரியுது, இது நம்ம கலாச்சாரத்துக்கு எதிரானது அப்படின்னு சொன்னாரு. குறைச்சிக்கலாம், அது அவர் சொல்ற விஷயங்களை ஏற்றுக்கலாம். பெண்கள் இத்தனைக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அம்மா தம்பியோட போறாங்க, அம்மா அக்காவோட போறாங்க, போறப்போ அவரை பார்த்து உங்களை தொட்டு பார்க்கலாமா, உங்களை முத்தம் கொடுக்கலாமான்னு சொல்ற மாதிரி கட்டி பிடிச்சிக்கலாமாங்கிறதெல்லாம் இதெல்லாம் தவிர்க்கலாம்ல. அவர் ஒரு நடிகர், ஒரு நல்ல நிகழ்ச்சி நடத்துறாரு, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஒரு மாணவிகளுக்கு ஒரு பரிசளிப்பு விழா நிகழ்ச்சி, ஒரு மோட்டிவேஷன், நல்லா படிங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான விஷயத்த இது வேற மாதிரி போயிடுது, அது தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவுதானே ஒழிய வேல்முருகன் பேசியதுல எந்த தவறும் இருக்கிறதா தெரியல. இதுல தவெக ஆட்கள், அதாவது விஜய் ஆட்கள் கோவப்படுறதுக்கு இது அர்த்தமே இல்லை.
ஆனா ஒரு விமர்சனம் வைக்கும் போது ஒரு சரியான வார்த்தைகளை உபயோகப்படுத்தி அவர் வைக்கல, ரொம்ப ஓவரா பேசிட்டாரு, கூத்தாடி பையா அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசிட்டாரு. இனி இது மாதிரிலாம் வந்து நீங்க அளந்து பேசலைன்னா நாங்க வந்து போராட்டத்துல இறங்குவோம்னு சொல்லி தாடி பாலாஜி போன்றவர்கள் எல்லாம் வந்து இப்போ எக்ஸ்ட்ரீமா பேட்டி கொடுக்கறத பாக்குறோம்.
அது வேல்முருகன் பேசியிருக்காரு, அதை நீங்க பாத்தீங்களா? அவர் என்ன சொல்லிட்டாரு, நீங்க வந்து சிண்டு முண்டு என்ன நீங்க சாதாரண ஆட்கள்லாம் வச்சு சும்மா என்ன விமர்சனம் பண்றத வந்து விஜய் கண்டிக்காம இருந்தாருன்னா நல்லா இருக்காது, அவர் முதல் அதை என்கரேஜ் பண்றாரா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு வேல்முருகன். அதான் என்ன சொல்றாரு, அரசியல் நாங்க வந்து 30 வருஷமா ரோடு போடல, சாக்கடை போடல, ஆரம்பிச்சு பிரச்சனைகள் என்ன எல்லா விதத்துக்கும் நாங்க உங்களுக்காக போராடிட்டு இருக்கிறோம். தமிழக மக்களுக்காக இருக்கட்டும், மக்கள் பிரச்சனைகள் அடிப்படை.
அதுல இன்னொன்னு சொல்றாரு, ரஜினிகாந்த் வரும்போது கூட நான் எதிர்ப்பு தெரிவிச்சேன், ஆனா நீங்க வரும்போது நான் எதிர்ப்பு தெரிவிக்கல, ஏன்னா நீங்க ஒரு பச்சை தமிழர்னு நான் உணர்றேன்.
தெரிவிக்கல. அதான் சொன்னேன், நீங்க அந்த வார்த்தை தான் சொன்னாரு. என்ன சொல்றாரு, நீங்களும் வாங்க, ஒரு 10 வருஷம் போராடுங்க மக்களுக்காக, நீங்க தொண்டாட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்க வாங்க, நீங்க எம்எல்ஏ ஆகணும்னு ஆசைப்படுங்க, முதல்வர் ஆகணும். எடுத்த உடனே எம்எல்ஏ ஆகணும் முதல்வர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, இது நியாயம் இல்லை அப்படின்னு சொன்னார். அவ்வளவுதான். அது எல்லாமே இது சீமான் சொல்லாத விஷயங்கள் விமர்சனமா?
ரஜினியே விமர்சனம் பண்ணிருக்காங்க, சீமான் அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு.
ஆமா. ம், ம்.
எல்லாமே விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த கோபத்துல நடக்கிற விஷயங்கள் தான், ரைட்?
ம்.
அது பட் அதை இது வந்து பெருசா நீங்க வந்து நாடி பாலாஜி ஆட்களா இருக்கட்டும், நீங்க விஜய் ஆட்கள் அது பெருசா எடுத்துக்க வேண்டாம்.
ம். ம், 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 ம். velmurugan அவர்கள் இது ஒரு தனக்கு உண்டான ஒரு மீடியா கவரேஜா பாக்குறாராங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா விஜய் அவர்கள் வந்து என்னுடைய மொத்த உரையையும் கேட்கட்டும், அதை கேட்டுட்டு என்னோடு வேணா ஒரு நேரடியா மோதட்டும், நான் வந்து 1 to 1 விவாதிக்க தயாரா இருக்கேன் அப்படின்லாம் கூட ஒப்பிட்டு விஜய் ஒப்பிட்டு ஒரு அரசியல செய்யறாரு இல்லையா? அப்போ அது செஞ்சோம்னா நமக்கு வந்து ஒரு மீடியா கவரேஜ் கிடைக்கும், நம்ம ஒரு பேசு பொருளாகும், 4 பேர் நம்மளை பத்தி பேசுவான், நம்மளுடைய இருப்பு தேர்தல் சமயத்துல இது தெரிய வருங்கிற ஒரு நோக்கமும் இருக்குமா அவர்கிட்ட?
இல்ல, அவர் தான் வேல்முருகன் எதுக்காக சொல்றாரு அப்படின்னா, நீங்க முதல் மக்கள்கிட்ட வாங்க, நீங்க மக்கள் பிரச்சனைகளை முதல் பாருங்க, மக்களுக்கான போராட்டத்துக்கு வாங்க, யதார்த்தத்துக்கு வந்து மக்களோட மக்களா இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வெற்றியையும் அப்புறம் முதல்வருங்கிறத விஷயங்கள்லாம் பேசுங்க.
ம். ம், ம்.
இன்னும் நீங்க மக்கள்கிட்டயே வரல, வராம நீங்க எடுத்தோன்னே முதல்வர்னு ஆசைப்படுறீங்க, அது தப்பு. நாங்களாம் 40 வருஷமா இருக்கிறோம், 30 வருஷமா இருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு, அவ்வளவுதான்.
ம். ம். ம், ம், ம்.
இது வந்து இது பல ஆண்டு காலமா பல பேர் சொல்றாங்க. திமுக வேற மாதிரி சொல்லுவோம், அண்ணா திமுக வேற மாதிரி சொல்லும், சீமான் வேற மாதிரி சொல்லுவாரு.
ம், ம்.
அந்த வகையில தான் நீங்க வேல்முருகனை அப்படிதான் நீங்க எடுத்துக்கணுமே ஒழிய, அதுல வந்து அவர் வந்து மீடியாக்காக அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு என்னமோ அதுல உடன்பாடு இல்லை.
ம், ம், ம்.
அவர் பொதுக்கூட்டத்துல சாதாரணமா பேசுனதை நீங்க தாவாக்காரங்கள் வந்து தேவையில்லாம விமர்சனம் பண்றதோட விளைவு தான் இன்னைக்கு பிரஸ் மீட். பட் அது என்னன்னு சொல்லிட்டாரு, நீங்க மத்தவங்க மாதிரிலாம் நான் அப்படியே நீங்க ஏதாவது மன்னிப்பு கேட்கணுங்கிறத சொல்ல, நீங்க தொட்டு பாத்தீங்கன்னா அது வேற மாதிரி போகும் அப்படின்னு த்ரெட்டன்னு அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து அரசியல் இப்பதான் வந்தேன், இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு விடுதலை படை என்ன அந்த மாதிரி இப்போ இருந்தவன் நான், அதுக்கப்புறம் தான் இப்போ நான் வந்து அரசியல் தலைவராக வந்திருக்கிறேன், அதனால நீங்க என்னைய மற்றவங்க மாதிரி என்னை சாதாரணமா நினைச்சிடாதீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்றேன்.
ம், ம். என்னெல்லாம் வந்து நீங்க தொட முடியாது, சும்மா விட மாட்டேன், வேற மாதிரி போவோம் அப்படின்னு த்ரெட்டனும் பண்றாரு பேசும்போது. ம். ஆமா, ஆமா. ஆ, ஆ. ம், ம். ம், ம். ம், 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 ம். இப்போ இதுல இன்னொரு கேள்வி என்னன்னா வருது சார், இப்போ விஜயை வந்து பர்டிகுலரா டார்கெட் பண்றாங்களா திமுக கூட்டணி கட்சியினர்? ஏன்னா இப்போ வேல்முருகன் இப்படி ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு, இந்த மாதிரி பெண் பிள்ளைகளை நீங்க இப்படிலாம் பண்ணாதீங்க, நடிகர்கள் பின்னாடி இப்படி போகாதீங்கன்னு சொல்றது இருக்குது இல்லையா? இப்ப இதே தேர்தல் பிரச்சாரத்துல திமுகவுடைய இளைஞரணி தலைவராக இருக்கக்கூடிய திரு உதயநிதி அவர்கள் வந்து பிரச்சாரத்தின் போது இதே எத்தனையோ பெண் பிள்ளைகள் வந்து இந்த மாதிரி நான் உங்களுக்கு வந்து நான் அன்பை பரிமாற விரும்புறேன்னு சொல்லி அவங்களும் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அப்போல்லாம் வந்து இந்த கேள்விக்கு உட்படுத்தாம இப்போ விஜய் அவர்கள் இந்த சம்பவம் இது இப்ப நடக்கிற சம்பவமும் இல்லை, அது மாணவர்களுக்கு தொடர்ச்சியா அவர் பண்ணிட்டு வர்றாரு. ஆனா இதை பர்டிகுலரா நம்ம இந்த விஷயத்தை மட்டும் நம்ம கேள்விக்கு உட்படுத்தணும் அப்படின்னா அப்ப இதுல உள்நோக்கம் இருக்காங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ இந்த சம்பவம் ஏன் இந்த கேள்வி திரு விஜய் அவர்கள் மீது மட்டும் தொடுக்கப்படுது? அந்த அளவுகோல் ஏன் திரு உதயநிதி அவர்கள் மீதோ இன்னும் எண்ணற்ற தலைவர்கள் மீதோ இது மாதிரி செஞ்சிருக்காங்க, அவங்க மீது ஏன் வைக்கப்படலைங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
நேற்று வரைக்கும் விஜய்க்கு இதை பத்தி பேசவும் இல்லையே. இன்னைக்கு நீங்க அரசியல் தலைவர் ஆனதுக்கு அப்புறம் தான் நீங்க குறைச்சிக்கங்கன்னு சொல்றாங்க, அவ்வளவுதானே. இப்ப நீங்க ஒண்ணும் இல்லை, அன்னைக்கு ஒருத்தர் வந்து இப்படி இப்படி ஏதோ ஏதோ சிம்பிள் காட்டுறாங்க, என்ன எப்படி இப்படிலாம் ஏதோ ஒரு சிம்பிள் இப்படி காட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமா, ஆமா. இப்படியா?
இதெல்லாம் வந்து தவிர்க்கலாமே. அவர் விஜய் வந்து ஒரு பெண் பிள்ளை வந்து நம்ம வயசு பொண்ணு, நம்மளுடைய அக்கா தங்கச்சி, நம்மளுடைய பெண், நம்மளுடைய குழந்தைன்னு வைங்க. அவங்க செய்யறத வந்து இதெல்லாம் வந்து தவிர்க்கலாம். விஜய் வந்து இல்லைம்மா நான் வந்து அவரும் ஒரு கண்ணியமா நடந்துக்கலாம் சில விஷயங்களை. அவர் தொட்டு பார்க்கறதுக்கான விஷயங்கள் அதாவது என்ன, மாணவர்களுக்கு அவர் வந்து பரிசு பொருள் கொடுக்கறதையும் அவங்களுக்கு வந்து ஒரு பாராட்டு விழாவா நடத்துறத ஏன் அது வேற மாதிரி போகுதுங்கிறதுனால தானே இப்ப எல்லாமே விமர்சனம் பண்ணாங்க.
அங்க வந்து நம்முடைய கலாச்சாரம் வந்து கேள்விக்குறியாகுது, சீரழிவு கொண்டு போகுதுன்ற ஒரு விஷயத்த கொண்டு
அதான் கொஞ்சம் ஆமா, நீங்க பொண்ணும் அம்மாவும் வந்து விஜயை பார்த்து அப்படியே உலகாயுதமா பாக்குறாங்களாங்க.
ம், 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 ம்,
அதெல்லாம் என்ன அது? அது வந்து அதுதான் சொல்றாங்க. நீங்க விஜய் நல்ல விஷயம்தான், அதுல மாற்றமே கிடையாது. நீ அது ஒரு அது என்ன ஒரு லிமிட்டை தாண்டுறப்ப சில விஷயங்கள் தான் ஒரு கொஞ்சம் ஒரு சங்கடமா இருக்கு, அதை குறைச்சிக்கலாம்.
ம், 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 ம்,
அது விஜயே தவிர்க்கலாம்.
ம், ம்,
சால்வை போடுறாரு, ரைட்டு. யாராவது பெண் பிள்ளை பிள்ளைய சால்வை போடுறீங்கன்னா இல்லை போடுறாங்க, அவர் ஒரு அண்ணனா செய்யறார் அப்படின்னு நம்ம பாக்குறோம் அதுல. பட் அதை தாண்டி முத்தம் கொடுக்கணும், ஒரு நிமிஷம் உங்களை முத்தம் கொடுத்துக்கலாமான்னு கேட்கறதுல இதெல்லாம் தேவையில்லை.
ம், ம், ம். ஆமா, குடுத்துக்கலாமா அப்படின்னு. ம்.
அதுதான் விஷயம் தான் வச்சுக்கோங்க.
கூடுதலான இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ இதன் மூலியமாக அவர் என்ன செய்தியை சொல்ல வருகிறார்? திரைத்துறையின் மூலமாக மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த போதை, சினிமா ஹீரோக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய போதை, பெண் பிள்ளை சீரழிவு, இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அதை வந்து சுட்டிக்காட்ட விரும்புறாரா? ஒட்டுமொத்த சினிமா துறைக்குமே இந்த ஒரு மெசேஜை திரு வேல்முருகன் சொல்றாரா?
இல்லை, அரசியல்வாதிகளுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு ஆதங்கம் இருக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா 40 வருஷமா இருப்பாங்க, 50 வருஷமா ஒர்க் பண்றாங்க.
ம்.
பட் அவங்களுக்கு இல்லாத ஒரு ஆதரவு திடீர்னு வந்து ஒரு 6 மாசம் ஒரு வருஷத்துல வர்ற அந்த ஒரு பொறாமை கூட, அது வந்து ஒரு பொறாமை தான்.
ஆமா.
அது அதுல அப்படிதான்.
நல்ல உதாரணம் இப்போ சீமான் அடிக்கடி சொல்லுவாரு, ஐயா நல்ல கண்ணு இருக்காரு, அவர் வந்து பாக்குறது கூட நாதியே இல்லை யாருமே, அவரோட யாருன்னு கேட்பாங்க இப்ப உள்ள தலைமுறை யாருக்குமே தெரியாது.
ஆமா, இல்லை யதார்த்தம் தான், உண்மை யதார்த்தம் தானே.
ஆனா சுதந்திர போராட்டத்தினுடைய ஒரு வீரர் அவர்.
ஆமா இருக்காரு,
ஆனாலும் அவர் வந்து இன்ன வரைக்கும் வாழும் ஒரு ஆதாரமா இருக்கிறாரு. ஆனா அவர் யாருமே நமக்கு தெரியாது அப்படின்னு கூட சொல்லுவாரு.
உண்மைதான், உண்மை, கரெக்டு தான். அதான் சொல்றேன் நீ. அதனால அந்த ஒரு பொறாமை அது அது உண்மைதான். அதை நீங்க அப்படிதான் நீங்க பார்க்கணும். உண்மைதான், கரெக்டு தான். என்ன நேற்று 40 வருஷமா நான் உழைச்சிட்டேன், எனக்கு கிடைக்காத ஒரு விஷயத்துக்கு அவங்களுக்கு ஒரு அங்கீகாரமோ ஒரு யங்ஸ்டர்ஸ்ட ஒரு அபரிமிதமா ஓட்டு கிடைச்சிருமோங்கிற ஒரு இன்னும் ஒரு ஆதங்கம் தான் இது.
ஓ, ஆதங்கம் இருக்கும். ஓ
அப்படித்தான் நம்ம சொல்றோம். நம்ம அது கரெக்டு தான்.
ஓ
சில அவர் சொல்ற பாயிண்ட் ஏத்துக்கலாமே ஒழிய, பட் அதை தாண்டிய விஷயங்கள் நல்லா உள்ளாந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொறாமை தான், அதுதான்.
ஓகே.
அதனால இதை வந்து அது அதான் அண்ணா ஒவ்வொரு முறையும் திமுக வேற மாதிரி சொல்லியிருக்கு, அண்ணா திமுக சொல்லியிருக்கு, இப்ப வேல்முருகன் வேற மாதிரி சொல்றாரு, அவ்வளவுதான்.
ஓகே ஓகே சொல்றேன். நிச்சயமா சார், உங்களோட பேச்சிலிருந்து இப்படி உள்வாங்கிக்கிறேன். திரையிலிருந்து உங்களுடைய தலைவர்களை தேடாதீர்கள், களத்திலிருந்து தேடுங்கள் அப்படின்றதான் அவர் சொல்ல வர்றாருன்னு உருவாக்கி அதுதான் நீங்களும் வந்து அட்ரஸ் பண்றீங்க.
உண்மைதான்.
நிச்சயமா குறிப்பா வேல்முருகன் அவருடைய இந்த பேச்சு சர்ச்சையானது, அது சம்பந்தமான பின்னணி அரசியல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஐக்கியம், நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.